Hi, welcome to my channel. இன்றைக்கி என்னோடய வீடியோஸ் வந்து பேலியோ டயட்டோட டே ஃபோர்டீன் தான். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட சஜஷன் என்னன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஏதாவது எதிர்பார்க்கிங்களா அப்படின்ட்டு ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, வெயிட் லாஸ் வீடியோவில் எக்ஸசைஸ் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக போடுறேன் சிஸ்டர். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்கு நான் என்ன ட்ரிங்க் குடிக்கிறேன் அப்படின்னா வந்து நேற்றே சொல்லியிருந்தேன், பட்டை, ஓமம், அப்புறம் வந்து வெந்தயம், கொஞ்சம் கருஞ்சீரகம் இதை சேர்த்து நல்லா மிதமான சூட்டில் வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து வெயிட் லாஸ் ட்ரிங்காக காலையில் எழுந்திரிச்சோன்னே குடிச்சு குடிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் குடிப்பேன். ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் குடித்ததுக்கப்புறம் அப்புறம் தான் வெயிட் லாஸ் ட்ரிங்கு குடிப்பேன். குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒம்பது மணி போல் butter coffee, butter proof coffee தான் இன்றைக்கி போட்டிருந்தேன். பட்டர் எந்த க எந்த காஃபி தூள் வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து சன்ரைஸ் யூஸ் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் ஒரு இரநூத்தம்பது எம்எல் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அந்த அளவு உங்களுக்கு தேவையான அளவு வந்து காஃபி தூள் போட்டுட்டு பட்டர் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுட்டு நல்லா ஒரு மிதமான சூட்டில் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டுனிங்கன்னா சூப்பராக வந்து பட்டர் காஃபி ரெடி ஆயிரும். சூப்பராக அதை அப்படியே குடிக்கலாம், மிக்சியில் அடித்து குடிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. காலையில் வந்து கிச்சன்லாம் ரொம்ப வந்து கன்றாவியாக இருந்துச்சு. சரி அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கிச்சனை க்ளீன் பண்ணதுக்கு முன்னாடி நைட்டு வந்து முட்டை அதெல்லாம் போட்டிருந்தேன். முட்டை வந்து முட்டை ஓடும் வெங்காயத்தோலையும் வந்து ரோஜா செடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதை வந்து மிக்சி மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி அதை வந்து ஒரு ஒரு லிட்டர் தண்ணியிலையோ அரை லிட்டர் தண்ணியிலையோ கலந்து நான் வந்து ஒரு ஆறு ஏழு செடி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஊற்றிட்டேன். ஒரு நாலு நாளாக ஊற்றிக்கிட்டு இருக்கேன். இந்த துளிர் வந்து சூப்பராக வந்து விட்டுருக்கு. நீங்களும் ரோஜா செடி வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நான் வந்து முதல்ல வந்து ஒரு ஆறு ஏழு செடி வச்சுருந்தேன். சூப்பராக வந்து வளர்ந்துருந்துச்சு. இதே மெத்தட் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். காய்கறி கழிவுகள், வெங்காயத்தொரளி, முட்டை ஓடு எல்லாமே போட்டு வளர்த்துக்கிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் கம்முன்னு இல்லாமல் நர்சரியில் போய் ரோஜா செடி நல்லா பூக்கிறதுக்கு உரம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வந்து ஒரு ஸ்பூன் வேர்கிட்ட வைங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பூன் வைக்கிறதுக்கு பதிலாக மூணு ஸ்பூன் வச்சு அது ஒரே வாரத்தில் கருகி போச்சு. என் மனசே ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஒரு பெட்டாக இருக்கட்டும், ஒரு உயிரோடு இருக்க செடியாக இருக்கட்டும், ஒரு உயிரோடு இருக்க விலங்காக இருக்கட்டும், எது நம்மளை விட்டு போனாலும் மனசு அந்தளவுக்கு கஷ்டமாக இருக்கும். யாருக்கு இருக்கோ இல்லையா, எனக்கு கண்டிப்பாக வலிக்குது. அந்த ரோஸ் செடி அவ்வளோ அவ்வளோ அழகழகாக பூத்துட்டு இருந்துச்சு. நல்லா பெருசு பெருசாக பூத்துக்கிட்டு இருந்துச்சு. Pink, baby pink, yellow, white, அப்புறம் வந்து ரெட் ரோஸு எல்லாமே இந்த ஊட்டி ரோஸ் மாதிரி நல்லா பெருசு பெருசாக பூத்துக்கிட்டு இருந்துச்சு. அவ்வளோ அழகாக பூத்துக்கிட்டு இருந்துச்சு. மனசே ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பெல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு பாத்திரம்லாம் கழுவ வேண்டியது இருந்துச்சு. பாத்திரத்தையும் கழுவி முடிச்சிட்டேன். நான் எந்திரிச்சது வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஏழு மணி போல் தான் எந்திரிச்சேனே. எனக்கு நைட்டு தூங்குறதுக்கு வந்து ஒரு பன்னெண்டரை ஆயிடுச்சு. பாப்பா தூங்கவே இல்லை. அதனால் வந்து நானும் எந்திரிக்க லேட் ஆயிடுச்சு. காலையிலேயே ஹெட் பெயின் வேறு. சரின்ட்டு நான் அதெல்லாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு எட்டு மணி போல் தான் கிச்சனுக்குள்ளேயே வந்து வேலை ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு ஒம்போதரைக்கெலாம் என்னோடய வேலை முடிஞ்சிருச்சு. ஒம்போ ஒரு ஒம்பது மணி போல் எல்லாமே முடிச்சுட்டு பாப்பாவுக்கு வந்து ஒரு எட்டரைக்கெலாம் சாப்பாடு, எட்டு ஒம்பது மணிக்கெலாம் சாப்பாடு ஊட்டிடுவேன். சாம்பார் வைக்கலாம்னு சொல்லிட்டு சாம்பார், ஒயிட் ரைஸ், அப்புறம் வந்து இது வந்து பாப்பாவுக்கும் ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான். நாங்கள் வீட்டில் வந்து மூணு பேர் தான்.
ஹஸ்பண்டுக்கு வந்து பாப்பாவுக்கு எல்லாம், பாப்பா வந்து எல்லாமே சாப்பிடுவோம். ஒன்றரை வயசு தான் ஆகுது. அவள் நம்ம என்ன சாப்பிட்றோமோ அது வந்து அதை அதை தான் வந்து அவளுக்கு கொடுப்பேன். தனியாக அவளுக்கு வந்து எதுவுமே தனியாலாம் செய்கிறது கிடையாது. ஆனால் காய்கறி, சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு, எல்லா காய்கறியுமே தக்காளி முதற்கொண்டு அவள் சாப்பிட்ருவா, மிச்சம் வைக்காமல் அம்மா காய் அம்மா காயின்ட்டு. நீங்களும் சின்ன குழந்தைங்களுக்கு எல்லாமே ஊட்டி பழக்குங்க. எதையுமே வெளியே எடுத்து வச்சு நீங்கள் வந்து ஊட்டாதீங்க. சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு ஊட்டினீங்கன்னா அவ்வளோ வந்து சூப்பராக வந்து சாப்பிட்ருவாங்க. அவங்க வந்து காயோட டேஸ்ட்டை வந்து நீங்கள் அவங்க வந்து வா நாக்கில் ஒட்டிச்சுன்னா காய் மட்டுமே சாப்பிட்டு கூட நம்ம வந்து காய்கறிகளில் தான் அது அதிகமாக சத்து இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப வலுவை கொடுக்கும். அதனால வந்து காய்கறியை நீங்களும் இப்போ குழந்தைங்க முன்னாடி ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிடுங்க. எடுத்து வைக்காதீங்க, ஓரமாக எடுத்து வைக்காதீங்க, தட் கீழே போடாதீங்க. க குழந்தைங்க முன்னாடி நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் வந்து குழந்தைங்களும் செய்வாங்க. மறக்காமல் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சின்ன குழந்தைங்க இருக்க வீட்டில் நம்ம வந்து ஒரு கருவேப்பிலையோ தக்காளி தோலோ நம்ம கீழே தூக்கி போடும்போது சரி இதை சாப்பிடக்கூடாது போல் அப்படின்னு சொல்லி அவங்களும் தூக்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரி மிஸ்டேக் நம்ம பண்ணுறதுனால குழந்தைங்களும் அதே மாதிரி நம்ம பழ பண்ணுவாங்க. மறக்காமல் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். குழந்தைங்க முன்னாடி அடுத்த டைம் எல்லா காய்கறியுமே மிச்சம் வைக்காமல் வேணான்னு சொல்லாமல் சாப்பிடுவாங்க. என் குழந்தைக்கு இந்த மெத்தட் தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஒரு காய்கறி வேணான்னா அதை வந்து நல்லா காய் அந்த சாப்பாட்டோட பிசைஞ்சு அப்படியே அதை ஊட்டி விட்டுருவேன். அந்த டேஸ்ட்டே வந்து தனியாக இருக்கும். அதனால வந்து சாப்பிட்ருவா. பட்டர் காஃபிக்கு வந்து நான் முதலே சொல்லியிருந்தால அது மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அடித்து குடிச்சிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் என்னோடய வீடியோ என்னென்ன என்ன வீடியோ உங்களுக்கு எதிர்பார்க்குறீங்க அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு சாம்பார் தான் வச்சுருந்தேன். சாம்பாருக்கு வந்து எப்போதும் போல் சின்ன வெங்காயம் முழுசாக போட்டு காய்கறிலாம் நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் வச்சிங்கன்னா சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். பக்கத்தில் ஒரு அப்பாய் கேட்டிருந்தாங்க. சரின்னு நான் அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பாடவே பாப்பாவுக்கே ஊட்ட ஆரம்பிச்சிட்டேன். காலையில் என்னோடய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பட்டர் காஃபி தான். Next video.